திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப்ல இயங்கக்கூடிய பல சேனல்ஸ்கள் வந்து அரசியல் பேசாம GOAT படத்தோட விமர்சனத்தை பத்தி பேசுறாங்க. அஜித்னால் தான் அந்த படம் ஓடிச்சு, இவர்னால தான் அந்த படம் ஓடிச்சு, அவர்னால தான் ஒரு படம் ஓடிச்சுன்னு கீழ்த்தரமான ஒரு விமர்சனத்தை ஒரு பத்திரிகையாளர் பண்றாரு. அப்ப
ஒரு கட்சியினுடைய தலைவராக ஆனதற்கு பின்பு வரக்கூடிய படங்களையும் இப்படி ஒரு Item Song வைக்கிறத எப்படி பார்க்க?
இப்போ கூட இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல அந்த சாங் தேவையில்லைன்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா டைரக்டர் ஏன் வைக்கிறாருன்னா, ஏன் எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்று வாலிபன்லயோ இல்ல நினைத்ததை முடிப்போன் படங்கள்லயோ அவர் அரசியல இருந்துகிட்டே தானே அவர் அந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. உங்களுக்கு அதுக்கான பாடல்கள் டீகோட்லாம் நான் பண்ணி பேச ஆரம்பிச்சுன்னா காது கொடுத்து கேட்க முடியாது.
சமூக பொறுப்பு இருக்குல்ல, ஒரு தலைவராக வந்த ஒரு பொறுப்பு இருக்குல்ல,
இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி ஒரு வசனம் பேசுவார், எங்க அண்ணன் கட்சி, எங்க மாமா என்ன கட்சி பேர் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னும் போது அந்த காவல்துறை அதிகாரி கிட்ட வந்து தளபதி சொல்லுவார், அவனை பிடிச்சி ஃபைனை போட்டு தூக்கி ஜெயில போடுவோம்னாரு. அவரோட நேர்மையை அந்த காட்சியில் நீங்க உணர்த்தலாம். அவ்வளவு முட்டாள்களாவா இருக்காங்க இளைஞர்கள். தளபதி வந்து சிகரெட் பிடிச்சா நானும் சிகரெட் பிடிக்கிறேன்னு.
அப்புறம் எதுக்கு திரையரங்கல்ல இந்த மாதிரி சிகரெட் அடிக்கிறது உடல் நடத்தைக்குன்னு எதுக்கு போடுறாங்க?
அது குடிக்கும் போது உங்களுக்கு சரக்கு பாட்டில் தான் போட்டிருக்கு. நீங்க கவர்மெண்ட்டை பார்த்து அந்த கேள்வி கேட்பீங்களா? அதையும் விஜய் பார்த்து மட்டும் கேட்குறீங்க. அதுக்கான முறையான அனுமதி கேட்டிருக்கோம்.
காவல்துறை தரப்பா அந்த அக்கறையோட பாக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
அந்த அக்கறையின் காரணமாக தான் அந்த டைமே தவிர வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்றதுக்கான தகவல் என்கிட்ட இல்லை. அப்படி அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ராம்குமார் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
GOAT படம் வெளியாகி தலைவர் அவர்கள், உங்கள் கட்சியுடைய தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து முதல் படம் வெளிவந்திருக்குது. இதில் அரசியல் ரீதியாக பல கோடுகளை எதிர்பார்த்தாங்க. அந்த கோடுகள்லாம் இந்த படத்தில் வரக்கூடிய அரசியல் ரீதியாக ஏதாவது மறைமுக கோடுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, இது அரசியல் ரீதியாக வந்து எந்த ஒரு குறியீடோ அது நீங்க வைக்கக்கூடிய அந்த கோடுகளோ இதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம், மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படம். ஒரு அரசியல்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு கமர்ஷியலான ஒரு படம்ன்ற மாதிரி தான் டைரக்டர் நீங்க வச்ச அதே கேள்வியை இயக்குநர்கிட்டே வைக்கிறாங்க. இதுல அரசியல் எதனா இருக்கா, எதனா டைலாக் எல்லாம் வச்சிருக்காங்களா, நம்ம எல்லாம் நிறைய பேர் கேள்விகள் கேட்டாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது ஒரு கமர்ஷியல் படம்ன்றதை இயக்குநர்னு சொல்லிட்டாரு. நீங்களும் படம் பார்த்திருப்பீங்க, நானும் படம் பார்த்துட்டேன். அந்த மாதிரி எந்த விஷயமும் நான் பார்க்கல. உங்க கண்ணுக்கு எதனா தெரிஞ்சுதா? அரசியல் வசனங்களோ இல்ல காட்சிகளோ எதனா இருந்ததா அதுல?
இல்லை, இந்த நம்பர் பிளேட் வச்சது ஏன்னா பலர் எதிர்பார்த்தாங்க. ஏற்கனவே கடந்த கால படங்கள்ல ஜிஎஸ்டி பற்றி வசனம், ஒரு பஞ்ச் டைலாக் இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னு எதிர்பார்த்தாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு தாக்கம் கூட இந்த படத்தில் இல்லாததுக்கான காரணம் என்ன?
இல்ல, அது வைக்கணுன்றது மாதிரி வைக்கல. ஏன்னா அவர் வந்து அதை பயன்படுத்தணும்னு அவருக்கு அவசியமும் கிடையாது. அவர் வந்து சினிமால வச்சு அதை பேசி அது ஒரு ப்ரொமோஷனா மாத்தி அதை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் அது ஒரு அரசியல் ரீதியாக மாற்றணும்னு ஒரு விருப்பம் கிடையாது. அதனாலதான் கொடியவே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டார். எந்த ஒரு தேட்டர்லையும் நீங்க வந்து கொடி வச்சு நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. கட்சியோட கொடியை பயன்படுத்தினதே கிடையாது.
அந்த மக்கள் இயக்கத்தின் கொடியை தான் பயன்படுத்தப்பட்டது. அவர் எந்த இடத்துலையுமே வந்து இந்த சினிமா வந்து அவருக்கான அரசியலுக்கான ஒரு பிளாட்ஃபார்மா அதை ஒரு ப்ரொமோஷன் மெட்டீரியலா இந்த படத்தை பயன்படுத்திக்கலாம்னு அவர் நினைக்கல. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கல. ஒரு
இல்ல அது என்ன கேட்கிறாங்கன்னா, அது ஒரு அச்சத்தின் காரணமா படத்துக்கு சிக்கல் வரும் ஒரு காரணமா இருக்கும்னு வெளியில ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
அப்படிலாம் கிடையாது. என்ன சிக்கல் கொடுத்துட போறாங்க? நாங்க பார்க்காத சிக்கலா, நாங்க சந்திக்காத பிரச்சனைகளா, ப்ராப்ளம்ஸா? இந்த கடந்த 10 வருஷமாவே எல்லா படங்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை ஃபேஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் போது பிரச்சனைகளை பார்த்து அதெல்லாம் பயந்தெல்லாம் பேக் வாங்குற ஆள்லாம் கிடையாது. பேசணும். அப்படி பார்த்தா உங்களுக்கு மெர்சல் மாதிரி ஒரு படம் வந்திருக்காது, சர்க்கார் மாதிரி ஒரு படம் வந்திருக்காது, தெரி மாதிரி ஒரு படம் வந்திருக்காது. அவருடைய
இல்ல இப்ப கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய படம்.
நீங்க பாருங்க, அடுத்த படம் பாருங்க, உங்களுக்கான அந்த பதில் எல்லாமே இருக்கும். பயந்தெல்லாம் ஒரு பேக் வாங்கக்கூடிய ஆள் கிடையாது. இது வந்து ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு கமர்ஷியல் படம், அதுல என்ன வைக்கணுமோ அதான் வைக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி ஒரு வசனம் பேசுவார், எங்க அண்ணன் கட்சி, எங்க மாமா என்ன கட்சி பேர் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னும் போது அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து தளபதி சொல்லுவார், அவனை பிடிச்சி ஃபைனை போட்டு தூக்கி ஜெயில போடுவோம்னாரு. அவரோட நேர்மையை அந்த காட்சியில் நீங்க உணர்த்தலாம். என்னதான் அரசியல் கட்சியா இருந்தாலும் தப்பு எவன் பண்ணாலும் அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதான்டா ஆகணுன்ற மாதிரி அது ஒரு எடுத்துக்காட்டா கூட அந்த ஒரு காட்சியாவே வச்சிருப்பார். என்ன நினைச்சிருந்தா, ஏய் நான் இப்படி பேசுறேன், என் மச்சானை ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம் பிரேம்ஜியை. அவனை தூக்கி முதல்ல உள்ள போடுங்கன்னு சொன்னார். கட்சி பேரை பயன்படுத்துறேன், என் ஆள் யார் தெரியுமாலாம் சொல்லுவார். பில்டப் சீன் ஒன்று இருக்கு அந்த படத்துல. அதை வந்து தளபதி அவர்கள் போன்ல அந்த காவல் அதிகாரிகிட்ட பேசும்போது அவனை தூக்கி முதல்ல உள்ள போடுங்க, உங்கள் வேலையை நீங்க கரெக்டா பண்ணுங்க, அதை நீங்க ஃபைனை போடுங்கன்றதெல்லாம் சொல்லியிருப்பார். அதுதான் தளபதியோட
இல்ல இது மறைமுகமா கட்சி தொண்டர்களுக்கு சொல்லுகிற செய்தி அது.
அப்படி கிடையாது, அவரோட நேர்மையை காட்டுது. அதுவும் அப்படியும் கூட நீங்க எடுத்துக்கலாம். அதுதான் பதில் உங்களுக்கு வேணும்னா அதுதான் பதில் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதை
இப்போ ஒரு பக்கம் இப்போ அரசியல் கட்சி தலைவராக ஆயிட்டாங்க. இன்னமும் கூட ஐட்டம் சாங்கை பத்தி பல விமர்சனங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே மாரி செல்வராஜ் அவர்கள்லாம் இந்த மாதிரி பேசினாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவராக ஆனதற்கு பின்பு வரக்கூடிய படங்களையும் இப்படி ஒரு ஐட்டம் சாங் வைக்கிறத எப்படி பார்க்க?
அது வந்து ஒரு திரைப்படம் என்பது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நிழல் உலகம், அது நிஜ உலகம் கிடையாது. அது வந்து தளபதி படங்கள்னா ஒரு டான்ஸ் இருக்கணும், ஒரு ஃபைட் இருக்கணும், ஒரு எமோஷனல் இருக்கணும், ஒரு மிக்சடான ஒரு எல்லா எமோஷன்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு கலவை தான் சினிமான்றது. அதுவும் தளபதி படங்கன்னும் போது அந்த நடனத்தை வந்து பார்க்கணும், அவர் டான்ஸ் எப்படி யாரான்னு பார்க்கணுன்றதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ் இருக்கு. அது ஒரு செல்லபுள் பாயிண்ட். அது டான்ஸ், அந்த ஃபைட், அந்த சாங்ன்றதெல்லாம் வந்து இப்போ கூட இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல அந்த சாங் தேவையில்லைன்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா டைரக்டர் ஏன் வைக்கிறாருன்னா அது வந்து பாக்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஒருத்தருக்காக படம் பண்ணல, அனைவருக்குமான ஒரு படமா பண்றாரு. ஏன் எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்று வாலிபன்லயோ இல்ல நினைத்தை முடிப்போன் படங்கள்லயோ அவர் அரசியல இருந்துகிட்டே தானே அவர் அந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. உங்களுக்கு அதுக்கான பாடல்கள் டீகோட்லாம் நான் பண்ணி பேச ஆரம்பிச்சுன்னா காது கொடுத்து கேட்க முடியாது.
சமூக பொறுப்பு இருக்குல்ல, ஒரு தலைவரா வந்த ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
இருக்குங்க. அவர் அரசியல்ல இருந்துகிட்டே தான் படங்கள் நடிச்சாரு, பல பாடல்கள் பாடியிருக்காரு, பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அந்த கதை என்ன உணர்த்துது, அவர் என்ன சொல்ல வருகிறார். இப்போ நீங்க லியோ படம் எடுத்துங்க, அண்டாவை கொண்டா நான் குடிக்க சேஸ் அடிக்கின்ற விமர்சனம் வருது, இந்த பாடல்கள்லாம் எதுக்குன்னு. அந்த மையக்கரு என்ன, அந்த கதை என்ன சொல்லுது, அது ஒரு போதைக்கு எதிரான ஒரு படம், போதையை ஒழிக்கணுன்றதுக்கான ஒரு படம் அது. அதை தான் நம்ம பார்க்கணும். End of the day final அந்த கதையை நமக்கு என்ன உணர்த்துது, அது நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதே நீங்க பண்றீங்க அதே நீங்க பண்ணீங்கன்னா ஒரு நடிகனா ஒரு இயக்குனர் கிட்ட போறாருன்னும் போது தளபதி பொறுத்த வரைக்கும் அவர் டைரக்டர்ஸ் ஆஃப் ஹீரோன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். தலையிடலே இருக்காது. கமிட் பண்ணி உள்ள போயிட்டாருன்னா இயக்குனர் என்ன சொல்றதோ அதை செய்யக்கூடிய அந்த வேலையை கரெக்டா முடிக்கக்கூடிய ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த படத்துக்கு ஒரு வேலைக்காரர் அவர். அதை கிளீனா முடிச்சுட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். நான் ஒரு இடத்துல அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், நான் அந்த பொறுப்பு நான் பண்ணியிருக்கேன், என்ன சம்பளம் நம்பி இத்தனை கோடிகள் கொடுத்துருக்காங்கன்னும் போது என்னால அந்த படத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. இதை நம்பி ஒரு பல குடும்பங்கள் இருக்கு, பல கோடிகள் முதலீடு போட்டு தயாரிப்பாளர்கள் பண்றாங்கன்னும் போது அதுல எந்த ஒரு
ரெஸ்பான்சிபிலிட்டி மக்கள் இருக்காங்கல்ல, ரசிகர்கள் இருக்காங்க, பார்க்குற மக்களும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தானே.
மக்கள் முட்டாள்கள் கிடையாது தலைவா. நீங்க வந்து இந்த டான்ஸை பார்த்தோ இல்ல சிகரெட் அடிக்கிறாரு குடிக்கிற மாதிரி காட்சிகள்லாம் வரதை பார்த்துட்டு மக்களும் வந்து அந்த மாதிரி சிகரெட் அடிப்பாங்க தண்ணி அடிப்பாங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டு மக்களையும் இளைஞர்களையும் நீ முட்டாளாக நினைக்கிறீர்கள்னு அர்த்தம். அவ்வளோ முட்டாள்களாவா இருக்காங்க இளைஞர்கள்? தளபதி வந்து சிகரெட் பிடிச்சா நானும் சிகரெட் பிடிக்கிறேன்னு.
அப்புறம் எதுக்கு திரையரங்கெல்லாம் இந்த மாதிரி சிகரெட் அடிக்கிறது உடல் நடத்தைக்குன்னு எதுக்கு போடுறாங்க?
அது குடிக்கும் போது உங்களுக்கு சரக்கு பாட்டில் தான் போட்டிருக்கு. நீங்க கவர்மெண்ட்டை பார்த்து அந்த கேள்வி கேட்பீங்களா? அதே விஜய் பார்த்து மட்டும் கேட்குறீங்க. சிகரெட்ல கூட தான் உங்களுக்கு கேன்சர் வந்துடும் போட்டிருக்கு. அது ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக போடுறாங்க. குடிச்சிட்டு போனா நீங்க உங்களுக்கு நிதானம் இருக்காது, செத்து போடுவேண்டான்றாங்க. அப்படின்னு ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த தவறுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க வந்து என்ன சொல்லணும், மதுக்கு எதிராக பேசுறீங்களா இல்லை குடிச்சிட்டு போறேன்னு பேசுறீங்களா? அவனை கேட்டா நீங்க விற்கிறீங்க நான் குடிக்கிறேன்னு. நம்ம பிரச்சனை எங்க, மையக்கருவி எங்க, எதை நம்ம நிறுத்தணுமோ அதில் நமக்கு டச் பண்ணணும். சும்மா வந்து நீங்க மற்றவர்களை குறை சொல்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்க வந்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் இருக்கணும். இது ஒரு சினிமா, ஒரு காணல், ஒரு நிழல் உலகம். அதுல என்னவோ அதை அவர் பண்ணியிருக்காரு. அதை ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க. ஆஹா, இவர் குத்து டான்ஸுக்கு ஆடிட்டாருன்னா ஓட்டு போட மாட்டேன்னு எவனா சொல்ல போறானா? இங்க விஜய் என்ன அரசியல் பேசுகிறார், என்ன கருத்துக்களை சொல்ல போறார், என்ன கொள்கைகளை சொல்ல போறார், சித்தாந்தங்கள் என்னன்னு பார்த்துட்டு ஓட்டு போடுறவன் தான் தமிழ்நாட்டில் அதிகம். நான் பல பேட்டிகளை சொல்லிட்டேன், தமிழ்நாடு மக்களை நீங்க முட்டாளாக நினைக்காதீர்கள். அவர்கள் பகுத்தறிவாதிகள், சிந்திச்சு செயல்படக்கூடியவர்கள். அவர் விஜய் டான்ஸ் ஆடிட்டார், பாட்டு பாடிட்டார்ன்றதுக்காக ரசிகர்கள் நாங்க ஓட்டு போடலாம், தமிழ்நாடு மக்கள் போட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அதனால நீங்க அவங்க விழிப்பாதான் இருக்காங்க. கட்சி கொள்கைகள் விஜய் சொல்லட்டும், அதுக்கப்புறம் ஆதரிக்கலாமா வேணாமான்ற ஒரு முடிவுல தலைவர் மக்கள் இருக்காங்க. அவர் பெரும்பான்மையான ரசிகர்கள் சக்தி இருக்கு. வீட்டுக்கு 2 பேர் 3 பேர் ரசிகர்களா இருக்காங்கன்றதுனால அவருக்கு வந்து மக்களோட ஆதரவு அதிகமா இருக்கும்னு பல பேர் பேசுறாங்க. அதை தாண்டி பொதுமக்கள் ஒரு கூட்டம் இருக்கு, பெரிய ஒரு நம்பர் அது. அந்த நம்பரை வந்து நம்ம கட்சியில இணைக்கிறதுக்கோ இல்லை நம்ம கட்சியை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்க இருக்குன்னா, அவர் பேசக்கூடிய கொள்கை தனி மனிதனா நிஜ வாழ்க்கையில யாரு விஜய் யாருன்றதான் பார்ப்பாங்களே தவிர நிழல் உலகத்துல விஜய் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணவே மாட்டாங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த புள்ளிக்கே நானும் வரேன். இப்போ பெரிதும் எதிர்பார்க்கப்படுறது செப்டம்பர் 23 தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு. இப்போ அது பற்றி ஏற்கனவே செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ, பாஜக தரப்புல தேமுதிக எல்லாருமே வந்து திமுக அரசு இதுல பெரிய நெருக்கடிகள் தராங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது முகாந்திரங்கள் இருக்கா?
இல்ல, நாங்க வந்து திரும்ப திரும்ப சொல்ற விஷயங்கள் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து ரசிகர்கள் இத்தனை லட்சம் பேர் வருவாங்க, இவ்வளோ பேர் வருவாங்கன்ற ஒரு கணிப்பு, ஒரு நம்பர் ஒன்று எங்ககிட்ட இருக்கு. அதுக்கேற்ற இடம் தேவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அத்தனை பேர் வந்தாங்கன்னா வரக்கூடியவர்கள் வந்து பாதுகாப்பான முறையில திரும்பி போகணுன்றதுக்காண்டி அதுக்கான சேஃப்டி மெஷர்மெண்ட் பார்க்கணும். ஒரு 5 லட்சம் பேரோ ஒரு 4 லட்சம் பேரோ வந்தாலும் அது தாங்கக்கூடிய ஒரு இடமா, கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடமா பார்க்கணுன்றதுனால தான் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களோட மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போய் ஒவ்வொரு இடமா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி இது செட் ஆகுமா இது செட் ஆகாதா, ஏன்னா நாளைக்கு செப்டம்பர் போது அது மழை காலங்கள்ன்றதுனால அது மழையெல்லாம் வந்து அது தாக்கு பிடிக்க முடியுமான்ற மாதிரிலாம் பார்க்கிங்க்கு உங்களுக்கு அந்த டாய்லெட் வசதிகளாக இருக்கட்டும், சாப்பாடு போடக்கூடிய வசதிகளாக இருக்கட்டும், மக்கள் வந்து போகிற வழியா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் மாநாடு போட்டால் இவ்வளோ அழுத்தங்கள் இருக்காது. ஏன்னா முதல் முறை போட போறோம் மாநாடு, மாநிலம் தழுவிய மாநாடுன்னும் போது, அதுவும் தளபதி வரப்போறார் பேச போறாருன்னும் போது லட்சக்கணக்கான மக்கள் திரளுவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குன்னும் போது,
இல்ல என்ன அழுத்தங்கள் நீங்க எதை சொல்றீங்க?
இல்ல அழுத்தங்கள் என்னும் போது அழுத்தங்கள் வந்து எங்களுக்கு என்னன்னா இதை டிலே பண்றாங்க இல்லைங்களா. இவங்க வந்து மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் கேட்டவுடனே உடனே கிடைக்குது. ஆனா தளபதி அவர்களுக்கு நம்ம தளபதி அவர்கள் மாநாடு போட போறாருன்னும் போது மட்டும் ரொம்ப அது அப்படி இந்த அரசு இயந்திரம் என்பது ரொம்ப பர்ஃபெக்டா கரெக்டா நடந்துக்குது. நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு ஏதோ வந்து தமிழிசை அவர்கள் கூட நமக்கு இதுவா பேசியிருந்தாங்க.
இல்ல
கொஸ்டின் ஆன்சர் நீங்க கொடுக்குறீங்க, இதுக்கு பதில் சொல்லி இதுக்கு பதில் சொல்ற மாதிரி எல்லாம் சொல்றீங்கன்ற மாதிரி
இல்ல இது நார்மலா மாநாட்டுக்கான நடைமுறை தானே.
நடைமுறை தான் அது. தளபதி போது அது கொஞ்சம் பேசு பொருளா மாறுது. அந்த நடைமுறை தான் நாங்களும் பண்ணியிருக்கோம்.
இல்ல ஏன்னா 1ஆம் தேதியே உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நீங்க நேற்று தான் வந்து அதை போய் சப்மிட் பண்ணீங்க. இப்ப டிலே பண்ணது காவல்துறை தரப்பா இல்ல நீங்களா?
இல்ல நாங்க முன்கூட்டியே வந்து இத்தனை பேர் வரப்போறோம், இத்தனை ஏக்கர் இடத்த ஒதுக்கி இருக்கோம், பார்க்கிங்க்கு இவ்வளோ அதுன்றதெல்லாம் வந்து அந்த 3 பக்க அறிக்கையில அந்த பர்மிஷன் கேட்க கொடுக்க போகும்போது அதுல டீட்டெயில்டா நாங்க கொடுத்துட்டோம். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பாதி பதில்கள் அந்த இதுலயே இருக்கு, அந்த அறிக்கையிலேயே இருக்கு. அந்த நம்ம பர்மிஷன் கேட்கக்கூடிய அந்த லெட்டர்ஸ்லயே எத்தனை அடி எத்தனை உங்களுக்கு 3 வழிகள் வச்சிருக்கோன்றதையும், பார்க்கிங்க்கு ஒரு இடம், மக்கள் போறதுக்கு ஒரு இடம், பெண்கள் குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கைகள் தனின்னு சொல்லி டீட்டெயில்டான ஒரு அனுமதியை தான் நாங்கள் கேட்டோம். அந்த லெட்டர் நம்ம கொடுத்தோம். அதுலேயே முக்கால்வாசி இருக்கு. பட் அதையும் தாண்டி ஒரு 21 கேள்விகளை வந்து வச்சிருக்காங்க. அதுக்கும் தெளிவா, ஏன்னா மறுபடியும் போயிட்டு நீங்க அதை டிலே பண்ற மாதிரி ஆயிடக்கூடாது. கரெக்டா டீகோட் பண்ணி எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாத மாதிரி ஒரு தெளிவான ஒரு ரிப்ளைவா இருக்கணுன்றதுக்காண்டி தான் அந்த அவகாசத்தை எடுத்துக்கிட்டாங்க. நேத்து அதுக்கான அவகாசம் முடிஞ்சு
இல்ல அதான் டிலே பண்ணது நீங்க தானே. 1ஆம் தேதியே கொடுத்துட்டாங்க. 5 நாள் கழிச்சு நீங்க போய் கொடுத்துருக்கிறது அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் செய்த தாமதம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
தாமதமா பார்க்கல, நாங்க தவறுகள் நடந்துடக்கூடாதுன்னு பாக்குறோம். திரும்ப வந்து மறுபடியும் இது சரியில்லை அது சரியில்லை நீங்க திரும்ப மறுபடியும் ஒரு கேள்வி வச்சு அதை டிலே பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம கொடுத்துருக்க ரிப்ளைக்கு வந்து திரும்ப பதில் வராம அனுமதி கிடைக்கணுன்றதுக்காக எடுத்துக்கிட்ட ஒரு அவகாசமா தான் பாக்குறோமே தவிர அதை
இல்ல அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க திமுக அரசு அழுத்தம் கொடுக்கறது அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமானவர்கள் சொல்லலையே தவிர கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்க சமூக வலைதளங்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய புகைப்படங்களோட இயங்கக்கூடியவங்க இதை வச்சு ஒரு அரசியல் செய்ய பாக்குறாங்கன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இல்ல. இப்போ அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்துக்கான சிறப்பு காட்சிகளே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதுக்கு இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. சரி, நாங்க அப்படி பார்க்கல. என்னன்னா எங்களுக்கு இல்ல இல்ல நாங்க எனக்கு தனிப்பட்ட முறையில் அப்படி இருக்குன்ற ஒரு எண்ணம் எனக்கு கிடையாது.
இல்ல தமிழக வெற்றி கழகத்துடைய கருத்து அது இல்ல, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா அவங்க நினைச்சிருந்தா இடமே கொடுத்துருக்கு. இப்போ விக்கிரவாண்டின்ற இடம் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு எதனா ஒரு பிரச்சனைகள் கொடுத்து அதை ஸ்டாப் பண்ண வச்சிருக்கலாம். நாங்க வந்து அப்படி பார்க்க வரல. நாங்க வந்து எங்க மக்கள் சேஃப்டியா வந்துட்டு போனோம், எங்க ரசிகர்கள் சேஃப்டியா வந்துட்டு போனோம், அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த அவகாசத்தை நாங்க எடுத்துக்கிட்டோம். அது ஃபைனல் பண்ணிட்டோம். 4-5 இடம் பார்த்தோம், அதுல எந்த இடமும் எங்களுக்கு சரியா படலை. இப்போ இந்த இடம் கரெக்டா இருக்குன்றதுனால இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான முறையான கேட்டிருக்கோம்.
காவல்துறை அந்த அக்கறையோட பாக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
அந்த அக்கறையின் காரணமா தான் அந்த டைமே தவிர வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்றதுக்கான தகவல் என்கிட்ட இல்லை. அப்படி அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு பின் பேக் ஃபயர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு நடிகனை பார்த்து ஏன் திரும்ப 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 நீங்க பயப்படுறீங்கன்ற ஒரு கேள்விகளை வந்து பல பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், திரு அண்ணன் மணியன் போன்ற பத்திரிகையாளர்கள், இப்போ நீங்க ஷபீர் அகமது போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே வந்து பல விவாத மேடைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க, ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க, மறைமுகமா கொடுக்குறாங்க. அவங்க பேசாம வேற ஒரு எப்படி சொல்ற தோழமை கட்சிகளை பயன்படுத்தி ஏதாச்சும் ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க நேரடியா உள்ள வர மாட்டாங்க. இந்த மாதிரி பின் வழியா தான் உள்ள வந்து இந்த மாதிரி வேலைகளை பார்ப்பாங்கலாம் சொல்றாங்க. அதை அப்படி பண்ணாங்கன்னா தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ அல்லது பிரேமலதா அவர்களோ இந்த விஷயத்த திமுக அரசு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன?
இல்ல அதுதான் இந்த டிலே ஆகுது இல்லைங்களா? இந்த மாநாட்டுக்கான தேதி அறிவிக்கிறதுல இருந்து பர்மிஷன்ல இருந்து போலீஸ் திரும்ப வந்து காவல்துறை இல்ல எல்லாமே அரசியல் தான் தலைவா.
இல்ல அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு அரசியல் இருக்கணும்ல.
இன்னைக்கு எல்லாமே அரசியலா தான் பார்க்கப்படுது. தலைவர் எப்போ வந்து நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரோ அந்த நாள் அந்த நிமிஷத்துல இருந்தே வந்து விஜயோட ஒவ்வொரு அசைவுகளும் அரசியலாக தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கொடி ஏத்தன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போய் குற்றச்சாட்டுகள் அவதூறுகளை வந்து பல பேர் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆதரிச்சும் எதிர்த்தும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு நகர்வுலையும் அரசியல் இருக்கு. நம்ம வாழ்க்கை அரசியல் மயப்பட்டதான் போது அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா வந்து ஏன் விஜய் வந்து எதிர்க்கிறாங்க? ஏன்னா அவங்க வந்து நேரடியா வந்து திமுக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவங்க தமிழிசை அவர்கள். அவங்க இதை பயன்படுத்திக்கிட்டு ஏன் விஜய்க்கு நீங்க டிலே பண்றீங்க, ஏன் நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு பயமான்றதுல
பாஜக தன்மையப்படுத்த பாக்குது.
அவங்களுக்கு ஒரு அதுல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அவங்க அரசியல் பண்றதுக்கு ஒரு விஷயம் அதுல கிடைச்சிருக்கின்றதுனால அவங்க நமக்கு ஆதரிச்சு பேசியிருக்காங்க. நன்றி சொல்லிக்கிறேன் நான். அதுல என்ன நான் சொல்ல வரேன்னா, இப்படி அப்பயாச்சும் சீக்கிரமா வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்து நாங்க அதுக்கான வேலைகளை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இப்போ நாங்க அவங்க கேட்ட ரிப்ளைவை நாங்க கொடுத்துட்டோம். 21 கேள்விகள் அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கான உரிய பதில்களை நாங்க கொடுத்தாச்சு. 2 நாள்ல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யார் டிலே பண்றாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
சரி, ஒருவேளை டிலே செய்யப்படுது, அனுமதி மறுக்கப்படுது.
பண்ணாங்கன்னா அது தமிழ் திமுக கூட கொடுக்குற ஒரு அழுத்தமா நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா அதுதானே ஆக்சுவல் ரியாலிட்டி, அதுதானங்க. அப்படி இப்போ நாங்க இவங்க பதில் கேட்டாங்க, ஒரு கேள்விகளை கேட்டாங்க, நாங்க பதில் கொடுத்துட்டோம். திரும்பவும் டிலே பண்றாங்கன்னா என்ன காரணமா இருக்க முடியும்? பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் ஒரு ஜனரஞ்சக ஒரு எல்லாருமே பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு பார்வை, அரசியல் குறைந்தபட்ச அரசியல் தெரிஞ்சவங்க பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில எதுக்கு இது கொடுத்துட்டு போலாமே, எதுக்கு இவ்வளவு டிலே பண்றாங்க, எதுக்கு இவங்க பயப்படுறாங்கன்ற ஒரு பார்வை வந்துடும் இல்லையா? அந்த பார்வை வந்து திமுக எதிராக வரும்ன்றது அவங்களுக்கு தெரியாதா? அப்படியும் தெரிஞ்சும் அவங்க பண்றாங்கன்னா அதுக்கான பதில் வந்து 2026 அவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
சரி, ஒருவேளை அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னு வச்சுக்கிறோமே, தமிழக வெற்றிகளும் அடுத்த கட்டதான் என்ன பிளானிங் வச்சிருக்கு?
அது அடுத்த கட்ட பிளானிங்ன்றது எனக்கு தெரியாது, அது எங்க தலைவர் தான் அறிவிப்பாரு. ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது நடந்ததுன்னா எங்களுக்கு அது இன்னும் பாசிட்டிவ்னு நினைக்கிறேன். ஏன்னா எதிர்ப்புல இருந்து தான் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கொண்டுவாங்க. அப்படி அவங்க எதனா ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா அது எங்களுக்கு அவங்க எப்படி சொல்றது, மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு டூலாவும் ப்ரொமோஷனாவும் அதை நாங்க எடுத்துப்போம். அது எங்களுக்கு இன்னும் பாசிட்டிவ். அது இன்னும் மக்கள் எங்க மேல ஒரு நம்பிக்கையும் ஒரு எப்படி சொல்றது, என்னடா உங்களுக்கு பிரச்சனை, எதுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்கன்ற ஒரு விஷயம் போகும். அந்த அளவுக்குலாம் முட்டாளா வந்து திமுக எல்லாம் யோசிக்காது. அந்த அளவுக்கு நீங்க குறைச்செல்லாம் எடை போடாதீங்க.
அவங்களுக்கான மூவ் அவங்க எப்படிலாம் பிளான் பண்ணுவாங்க, எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் திமுக வந்து பிளான் பண்ணோம், எப்படி வந்து நம்மளை வந்து மடைமாற்ற பார்க்கும், எப்படி ட்ரோல் மெட்டீரியலா மாற்ற பார்க்கும், இந்த ஊடக பலம் என்ன, நல்லா பார்த்துங்க. திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப்ல இயங்கக்கூடிய பல சேனல்ஸ்கள் வந்து அரசியல் பேசாம GOAT படத்தோட விமர்சனத்தை பத்தி பேசுறாங்க. ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு 1000 உரிமைகள் இருக்கு. நீங்க 200 ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து பாக்குறீங்கன்னும் போது எல்லா உரிமைகளும் இருக்கு. ஆனா அந்த விமர்சனங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து தளபதி அவர்களை அவதூறு பேசக்கூடிய விமர்சனமா தான் அதை பாக்குறேன். அஜித்னால் தான் அந்த படம் ஓடிச்சு, உங்களுக்கு இவர்னால தான் அந்த படம் ஓடிச்சு, அவர்னால தான் ஒரு படம் ஓடிச்சுன்னு கீழ்த்தரமான ஒரு விமர்சனத்தை ஒரு பத்திரிகையாளர் பண்றாரு. அப்புறம் என்ன அஜெண்டா உங்களுக்கு? ஏன் நீங்க அதை பண்றீங்க? யாரோட தூண்டுதல் பேர்ல அதை நீங்க பண்றீங்க? ஒரு சில பத்திரிகையாளர்கள் போயிட்டு ஒவ்வொரு சேனலா உட்காந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. விஜயோட பேச்சு, விஜய் பேரை சொன்னா தமிழ்லைன் வச்சா வியூஸ் போகுதுன்னு பார்த்தல, கலெக்ஷன் எப்படி போகுதுன்னு. அதெல்லாம் என்னன்னா இவங்களுக்கு ஒரு அச்சத்தின் காரணமா தான் நான் பாக்குறேன். இவர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு விஜய்னால மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்துருமோ, நாளைக்கு இவர் கூட்டணி கீட்டணி போயிட்டாருன்னா ஜென்மத்துக்கு திமுகவால ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமை வந்துருமோ, அப்புறம் நம்மளோட வியாபாரம் நம்ம வந்து உண்டி கொடுக்க முடியாதுன்ற ஒரு பயத்தின் காரணமா கூட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கலாம். நானும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். திமுகவை ஆதரிக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் எல்லாமே வந்து இந்த GOAT படத்தை எந்த அளவுக்கு தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். ஒரு ரிவ்யூவர் கூட இந்த அளவுக்கு டீப்பா இறங்கி வேலை பார்க்க மாட்டான். நுண்ணிப்பா கவனிச்சு ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தளபதி அவர்கள் உங்கள் உறக்கத்தை கெடுத்திருக்கிறார், பயத்தை கொடுத்திருக்கிறார்ன்றதை அது பார்க்கும்போது நம்மளால அதை தெரிஞ்சுக்க முடியுது.
தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் எந்த கட்சிக்கு பாதிப்பாக அமையும்?
அது வந்து எங்களோட கொள்கை, எங்கள் கோட்பாடு, எங்கள் சித்தாந்தத்தை சொன்னதுக்கு அப்புறம் யார் எதிர்க்கிறாங்க யார் ஆதரிக்கிறாங்கன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். அது யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஆபத்தா போய் முடியும், யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு நன்மை போய் முடியும். அது வரைக்கும் நீங்க மாநாடு வரைக்கும் அதை காத்திருக்கணும். ஏன்னா எங்க தளபதி சொல்லணும். ஏன்னா கட்சி கொள்கை கோட்பாடு, எங்கள் செயல் திட்டங்கள் என்னென்ன, நாங்க யாருக்கான அரசியல் பேச போறோம், என்ன அரசியலை முன்னெடுக்க போறோம், மாற்று கட்சின்னு சொல்லி வரோம், மாற்றத்துக்கான ஒரு சக்தின்னு சொல்லி வரோன்னும் போது அது என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க போறோம்ன்றது நான் ராம்குமார் சொன்ன அதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. தலைவன் சொல்லணும். எங்க தலைவன் வாயால் அது சொல்லும் போதுதான் அதுக்கான ரீச்சே வேற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவெல்லாம் எதிர்க்கிறான் எவெல்லாம் ஆதரிக்கிறான்றது தெரிஞ்சிடும். எதிர்க்கிறவனுக்கு மிகப்பெரிய ஆபத்து நிச்சயம் உறுதியா நடக்கும்.
சரிங்க ப்ரோ. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.